ரிஷப் பந்த் ஃபிட்னஸை பத்தி நமக்கு நேத்தி தெரியாது, இன்னைக்கு மார்னிங் வரைக்கும் தெரியாது. அவர் வந்து ஆடினாரு, அது ஒரு பெரிய ஹைலைட். இன்னைக்கு முக்கியமா நம்ம விஷயம் சொல்ல வேண்டியது, ரிஷப் பந்தை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய என்டர்டைனரா பார்த்திருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். ஒரு மேட்ச் வின்னர், ஒரு கேம் சேஞ்சர் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். அண்டு ஒரு ஃபைவ் ஒரு நல்ல ஸ்பிரிட்டட் கிரிக்கெட்டர் எல்லாம் தெரியும். பட் அவர் ஒரு வாரியர், அவர் ஒரு ஒரு டீமுக்கோசரம், ஒரு கண்ட்ரிக்கோசரம் என்ன வேணா பண்ணுவார் அப்படிங்கறத இன்னைக்கு ஃபிராக்சர்டு ஃபுட்டோட வந்து ஆடி ஆடி இருக்காரு. அதுதான் ஒரு பெரிய ஹைலைட். அவர் வந்து அவர் வந்ததுக்கு அவர் நேத்தி முப்பத்தி ஏழு ஆடினாரு. இவர் வந்து ஆடினதுக்கு அப்புறம் ஒரு பதினாறு பதினேழு ரன் தான் ஆட் பண்ணிருக்காரு. பட் அந்த ஒரு பார்ட்னர்ஷிப்னாலேயும் ஸ்கோர் வந்து ஒரு நாற்பது ஐம்பது ரன் ஆட் ஆயிருக்கு, அவ்வளவுதானே தவிர. பட்டு முக்கியமான விஷயம் உற்சாகம். இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்தாரு. இந்த ஹோல் சீரீஸ்க்கு அவர் இனிமே இருக்க மாட்டார் அப்படின்னு அதுக்குள்ள ஹைலைட் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் அவருக்கு யாரு, இஷான் கிஷன் பேசுறாங்க, அது மாதிரிலாம் மீடியால நியூஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருது. அந்த நேரத்துல அவர் வந்து ஒரு பிராக்சர்ட் ஃபுட்ல வந்து வந்து ஆடினது பெரிய விஷயம். ஒரு தன்னால முடிஞ்ச அளவுக்கு ஆடினாரு, ஓடவே முடியல அவருக்கு. அவரு கொஞ்சம் ஃபிட்டா இருந்திருந்தாருன்னா ஒரு மூணு முன்னூத்தி எழுபத்தஞ்சு நம்ம நானூறு ரன்னு கொண்டு வந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கு. அவர் ஃபிட்டா இல்லாத பொழுது ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஜடேஜா விக்கெட் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து எதிர்பார்க்கல, அதை விட நான் எதிர்பார்த்த விட பெட்டராகவே ஆடினாங்க. அண்டு ஷர்துல் தாக்கூர் டெஃபினட்டா கொஞ்சம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆடி கொடுத்தாரு. அவரை ப்ரொமோட் பண்ணாங்க, எதுக்கு ப்ரொமோட் பண்ணாங்கன்னு தெரியல பேட்டிங்ல, பட் அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ஆடிட்டாரு. வாஷிங்டன் சுந்தரும் நல்லா ஸ்டெடியா ஆடினாரு. சி ஒண்ணு வச்சுக்கணும் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வந்து கண்டிஷன்ஸ் வந்து மார்னிங் வந்து இங்கிலாந்து இங்கிலாந்து பவுலர்ஸுக்கு தான் ஃபேவரபிளா இருந்தது. Complete over cost condition. இது வேடிக்கை என்னன்னா, இன்னைக்கு இனி இன்னைக்கு ஆட்டம் ஆரம்பிக்கச்சே ஓவர் காஸ்ட் கண்டிஷன், ஆட்டம் முடிச்சே ஃபுல் சன்னி கண்டிஷன்.
Correct, correct.
ஆமா, சோ இது வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா தான் கண்டிஷன்ஸ் போயிருக்கு. பட் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு is not a bad score இந்த ஸ்விட்ச்ல. பட் நம்ம எதிர்பார்த்தத விட ரொம்ப பேட்டிங்க்கு ஃபேவரபிளா இருந்தது செகண்ட் ஹாஃப்ல கண்டிஷன்ஸ் எல்லாம். அதனாலதான் கொஞ்சம் நமக்கு வந்து ஃபேவரபிளா இல்லை.